அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் குடியிருக்கும் வீடு வாடகை வீடா? சொந்த வீடு அமையாமல் ரொம்ப வேதனையில் இருக்கீங்களா? அல்லது சொந்த வீடு அமைந்து அந்த வீட்டில் சதா பிரச்சனையாகவே இருக்கா? முன்னேற்றம் இல்லாமல் இருக்கா? இதோ ஒரு அற்புதமான ஒரு சூட்சமம், ஒரு தீபம் சொல்ல போகிறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி 6 வெள்ளிக்கிழமை இதை செய்யணும். அந்த அன்னைக்கு வாஸ்து நாளாக இருக்கு. எனவே அனைவரும் இந்த 36 நிமிடத்தை தவறவிட்டு விட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அறிவிப்பு அன்பு சொந்தங்களை, வருகின்ற விநாயகர் சதுர்த்தி 27/8/2025 எந்த பூஜையும் செய்யாம, எந்த மந்திரமும் சொல்லாம, எந்தவித விரதத்தையும் கடைபிடிக்காம ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற்று ராஜ வாழ்வு வாழ வேண்டுமா? ராஜ யோகம் பெற வேண்டுமா? வாருங்கள் தந்திர யந்திர வாட்ஸ்அப் வகுப்புக்கு. 11 நாள் வாட்ஸ்அப் வகுப்பு, 16 வித்தைகள் சொல்லித்தர போறேன். எந்த பூஜையும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எல்லோரும் சேரலாம். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு தனித்தனியாக பிரத்யேகமான எழுத்து வடிவ சக்தி ரூபமும் சொல்லித்தரப்படும். இந்த உச்சிஷ்ட கணபதி தந்திர யந்திர வகுப்புக்கு பதிவு செய்ய விரும்பினா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். 27ஆம் தேதி காலை 10 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகஸ்ட் 22ஆம் தேதி 22/8/2025 ஆவணி 6 வெள்ளிக்கிழமை காலையில் 7:23 7:59 வரை உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு வச்சிருங்க. வேற ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம். நிலைவாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஓரமாக ஒரு தட்டுலையோ அல்லது ஒரு சின்ன விளக்கு வச்சோ அதில் பச்சை கற்பூரத்தை மட்டும் போடணும். பச்சை கற்பூரம் இந்த 36 நிமிஷம் வீட்டுக்கு வெளியே இருக்கணும். நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் பூரா வெளியே போயிடும். நல்லது அத்துணையும் நடக்கும். வாஸ்து குறைபாடு அத்துணையும் நீங்கி போயிடும். இது ஒரு சூட்சமம். அடுத்த சூட்சமம் வாஸ்து தீபம். சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக அந்த வாஸ்து தீபத்தை ஏற்றுங்க. சொந்த வீட்டில் முன்னேற்றம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த வாஸ்து தீபத்தை ஏற்றணும். எப்படி ஏற்றணும்? நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட நேரம் காலையில் 7:23 7:59 வரை அந்த தீபம் எரியணும். பூஜை அறையில் சிவன் படம், சிவனுடைய லிங்க ரூபம் எது இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக ஒரு கோலம் போடுங்க. கோலம் போட்டு 4 திசையை பார்த்தார் போல 4 தீபங்கள் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது வேத மந்திரங்கள் சொல்லி தயாரிக்கப்பட்ட தீப எண்ணெய். இப்போ ஆவணி மாத ஆஃபராக தீப எண்ணெய், பூசு மஞ்சள் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் இந்த 3 பொருட்கள் வாங்குறவங்களுக்கு பீரோவில் வைக்கிறதுக்கு ஒரு வெள்ளருக்கு வேர் அன்பு பரிசாக கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வேர் பண வரவை ஏற்படுத்தும். இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக அப்படின்னு 36 முறை சொல்லுங்க. 36 நிமிடம் தீபம் எரியணும். 36 முறை சிவாய நமகன்னு மந்திரத்தை சொல்லணும். நிச்சயமாக வாஸ்து குறைபாடுகள் அத்துணையும் நீங்கி உங்க குடும்பம் நல்ல முன்னேற்றத்தோடு பயணிக்கும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும் யோகம் கூடி வரும். 36 நிமிடம் கழித்து தீபத்தை குளிர் வச்சுட்டு வழக்கமாக அதை எடுத்து எங்க வைக்கணுமோ அங்க வைத்து விடலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்க பச்சை கற்பூரம் வெளியே வைக்கிறீங்க இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம், அல்லது எந்த பாக்ஸ்ல எடுத்தீங்களோ அந்த பாக்ஸ்லேயே கூட போட்டு வைத்து விடலாம். ரொம்ப அருமையான சூட்சமம், நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நிச்சயமாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நவராத்திரி நவமூலிகை தூப செட் மற்றும் இந்த வருட தீபாவளிக்கு அற்புதமான லக்ஷ்மி குபேர குடுவை, இந்த இரண்டுக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தீபாவளி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.